இன்றைக்கி என்ன செய்ய போறோம்னா சிமிலி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் கடலக்கொட்டையை எடுத்து நான் உரிச்சு இங்கே பாருங்க எடுத்து வரத்துக்கிறேன். இது நல்லா வறுபட்டு வரட்டும். வறுபட்டு வர வரைக்கும் நீங்கள் வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க நாலா பக்கமும். இப்போ இது நல்லா வந்துச்சு. எடுத்து நான் முறத்தில் ஷிஃப்ட் பண்ணிட்டு இது நல்லா ஆற விட்டுறேன். ஆறின பிறகு இதனுடைய தோல் எல்லாமே எடுத்துடணும். தோல் எடுத்துட்டு அதை நல்லா புடச்சி வச்சுக்கோங்க ஒரு பக்கமாக. நான் மீதம் இருக்க எல்லா கடலக்கொட்டையும் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பார்த்துக்கோங்க. இந்த கேப்பில் வந்து என்ன பண்ண போறோம்னா மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 2 கப் கெவர் மாவு எடுத்து அந்த கெவர் மாவு கூட நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிட்டு தண்ணி விட்டு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி ப்ரொசீஜரில் நீங்களும் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி அந்த மாவை வந்து நல்லா உருண்டை பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ அது வந்து கொஞ்சம் ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்காவும் இருக்கக்கூடாது, மீதமான ஸ்டேட்டில் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாவு கன்சிஸ்டன்சி தெரியுதுங்களா? இந்த பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா அடுப்பு பற்ற வச்சு இதை போட்டு எடுக்க போறோம். அடுப்பு பற்ற வச்சு தவா வச்சுட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருந்த கெவர் மாவை சின்ன சின்ன உருண்டையை உருட்டி தவால வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் உருட்டிட்டேன். அந்த தவால வச்சு நல்லா தட்டிடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தட்டுங்க. ஓகே, ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் அதுவே நகராது. அதனால மேலே எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா சப்பாத்தினா அந்த கெவர் மாவையும் எடுத்து போட்டு எடுத்து வச்சுக்கணும். இது ரொம்ப முக்கியமான பொருள். நல்லா தீச்சி விட்டுறாதீங்க. இது வந்து இந்த பதத்துக்குள்ள எடுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டீங்கன்னா நல்லா இருக்காது. மீதமான இதுல வச்சு தீயில வச்சு இதை சுட்டு எடுத்துக்கோங்க. மித்த இருக்க எல்லா மாவையும் நான் இதே மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். இதே போல எடுத்து மாவை கையில் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா தண்ணியை வந்து தொட்டுக்கோங்க. அப்பதான் கையில் ஒட்டாம வரும். இங்க பாருங்க, எல்லாமே நான் தட்டி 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 இந்த மாதிரி எடுத்து வச்சுக்க போறேன். இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் எல்லாமே இந்த மாதிரி எல்லா கெவர் ரொட்டியும் தட்டி தட்டி நான் எடுத்து வச்சுக்கிறேன். பாத்தீங்களா, நல்லா வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் திருப்பி போடணும் இந்த சப்பாத்தியை. இப்போ நான் இந்த கெவர் மாவு திருப்பி போடுறேன். இப்போ இந்த சைடும் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் அதை மீதம் எடுத்து வச்சிருக்கிறதுல சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன் சூடாகிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இதையும் நான் எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டு அதையும் பிச்சு வச்சுக்கிறேன். மிச்சம் இருக்க எல்லா மாவையும் அதே போல் தட்டி தட்டி எடுத்துக்கணும். தட்டி எடுத்த பிறகு அதையும் என்ன பண்ண போறோம்னா சூடான பிறகு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு தான் ரொம்ப தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம வெல்லம் தேவைப்படும். வெல்லம், இந்த செவர் சப்பாத்தி, அது கூடவே நம்ம கடலக்கொட்டை. இப்போ பாருங்க, மிக்ஸி ஜாரில் இந்த கட் பண்ணி வச்ச அந்த கெவர் ரொட்டியில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா அரைச்சி கொட்டி ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுடுங்க. இப்போ நான் அதை அரைச்சிட்டேன். இங்கே பாருங்க, இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ நான் ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிட்டேன். மிச்சம் இருக்க எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் அரைச்சிட்டேன். இது கூட இப்போ வந்து அந்த ஜாரில் வந்து கடலக்கொட்டை அரைச்சி வச்ச அந்த கெவர் ரொட்டி தூள், இப்போ அது கூட வெல்லம் ஆட் பண்ணி இதையும் ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்காக தான் நம்ம இதில் போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதை பிசைஞ்சிங்கன்னா உருண்டை ரெடி. இது பேர் தான் சிம்பிளி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. மறக்காம உங்க குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. இதுக்கு நீங்கள் நாட்டு வெல்லம் கூட யூஸ் பண்ணலாம், டேஸ்ட்டும் கொடுக்கும். நான் நார்மல் வெல்லம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், இதுவும் நல்லா தான் இருக்கும். மறக்காம இந்த ரொட்டியை, கெவர் ரொட்டியை தட்டி நீங்கள் உங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் மீதம் இருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சு உருட்டிக்க போகிறேன். பாருங்க, அது கொட்டும் போதே அதனுடைய கலர் எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்ட்டு. இது நீங்கள் குட்டி குட்டி பாலாக கூட உருட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நான் மிச்சம் இருக்க எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதா? இதை நீங்கள் இன்னும் சாஃப்டாக கூட அரைச்சிக்கலாம். எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் பிடிக்குன்றதுனால நான் உங்களுக்காக இந்த மாதிரி செஞ்சிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த அந்த ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நல்லா சாஃப்டாக கூட அரைச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த உருண்டை தெரியுதுங்க இல்லையா? ரொம்பவே ஹெல்த்தியும் டேஸ்டியான இந்த சிம்லியை மறக்காம உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Subscribe for more.